அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல். பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெற உள்ளது. மிக விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் தேசிய கட்சிகளான காங்கிரஸ் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தங்களது வேட்பாளர் பட்டியல்களை அறிவித்து வருகின்றன. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தங்களது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. இதில் நூற்றி தொண்ணூத்தைந்து பேருக்கான வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் பெண்கள் இருபத்தெட்டு பேர், இளைஞர்கள் நாற்பத்தேழு பேர், பட்டியலினத்தவர் இருபத்தேழு பேர், மலைவாழ் இனத்தவர் பதினெட்டு பேர், பிற்படுத்தப்பட்டோர் ஐம்பத்தேழு பேர், தற்பொழுது பதவியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தோரு பேருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டு இருந்தது. இதன் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியும் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி நான்கு அன்று தங்களது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை தில்லியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு கே சி வேணுகோபால் அவர்கள் அறிவித்தார். காங்கிரஸ் கட்சி தலைமையில் இந்தியா கூட்டணி அமைந்துள்ளது. இந்தியா கூட்டணியில் பல கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. குறிப்பாக சமாஜ்வாதி கட்சி உத்தரப்பிரதேசத்திலும், லாலு பிரசாத் யாதவ் கட்சி பீகாரிலும், ஆம் ஆப்தி ஆம் ஆத்மி தேசிய கட்சியும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மகாராஷ்டிராவில் தேசியவாத காங்கிரஸ் கட்சி, சிவசேனாவின் ஒரு பிரிவு என பல கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இதேபோன்று தமிழகத்திலும் திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் இந்தியா கூட்டணியில் உள்ளன. இந்த கட்சிகள் அனைத்தும் ஒருங்கிணைத்து சுமூகமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி, தேசிய மாநாட்டு கட்சி போன்ற கட்சிகளோடு காங்கிரஸ் கட்சியின் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கான பேச்சுவார்த்தை, தொகுதி உடன்பாடு போன்றவை இன்றளவும் முடியாமல் உள்ளது. அதே சமயத்தில் மற்ற கட்சிகள் முடித்து கொண்டன. தமிழகத்திலும் மிக விரைவில் சுமூக உடன்பாடு எட்டப்படும் என அக்கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவித்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சி தனது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் முப்பத்தொம்போது பேர்களை அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவரான திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவின் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது திரு ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியிலும் கேரளாவின் வயநாடு தொகுதியிலும் போட்டியிட்டார். இதில் உத்தரப்பிரதேசம் அமேதி தொகுதியில் போட்டியிட்ட அவர் தோல்வியடைந்தார். அதே சமயத்தில் கேரளாவின் வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட அவர் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவின் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார் என அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று கர்நாடகா மாநிலத்தின் துணை முதல்வரான திரு டி கே சிவக்குமாரின் தம்பி டி கே சுரேஷ் அவர்கள் கர்நாடகாவினுடைய பெங்களூர் ஊரக தொகுதியில் போட்டியிடுகிறார். இதேபோன்று கேரளாவினுடைய முன்னாள் முதலமைச்சரான திரு கருணாகரனின் மகனான கே முரளிதரன் அவர்கள் திருச்சூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அதேபோன்று முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவருமான திரு சசி தரூர் அவர்கள் கேரளாவினுடைய திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார்.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது.
திருவனந்தபுரம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மிகுந்த போட்டி ஏற்பட்டு சசி தரூரின் வெற்றி என்பது இழுபறியில் இருந்தது. இறுதிச் சுற்றில் சசி தரூர் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகல் அவர்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தின் ராஜ்நந்தன்கான் பகுதியில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சியின் தற்பொழுதைய பொதுச் செயலாளரான திரு கே சி வேணுகோபால் அவர்கள் கேரளாவின் ஆலப்புழா தொகுதியில் போட்டியிடுகிறார். வெங்கட்ராமகிருஷ்ண கவுடா அவர்கள் கர்நாடகாவினுடைய மாண்டியா தொகுதியில் போட்டியிடுகிறார். திரு கீதா சிவராஜ்குமார் அவர்கள் கர்நாடகாவினுடைய ஷிமோகா தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த முப்பத்தொம்போது பேர்களை கொண்ட முதற்கட்ட காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் என்பது அதிகபட்சமாக கேரளாவில் பதினோரு இடங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கர்நாடகாவில் ஏழு இடங்களுக்கும், சத்தீஸ்கரில் ஆறு இடங்களுக்கும், தெலுங்கானாவில் நான்கு இடங்களுக்கும், மேகாலயாவில் இரண்டு இடங்களுக்கும், லட்சத்தீவில் ஒரு இடம், நாகாலாந்தில் ஒரு இடம், சிக்கிம், திரிபுரா போன்ற மாநிலங்களில் தலா ஒரு இடங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் தனி தொகுதிகளுக்கு நான்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இதேபோன்று மலைவாழ் மக்களுக்கான நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியை அமைத்துள்ளதால் காங்கிரஸ் கட்சியோடு ஒவ்வொரு மாநிலத்திலும் பல கட்சிகள் கூட்டணியில் இருப்பதனால் காங்கிரஸ் கட்சி பல கட்சிகளோடு இன்றளவும் பேச்சுவார்த்தையை முடிக்கவில்லை. அதே சமயத்தில் கேரளாவில் காங்கிரஸ் கட்சி வலிமையாக இருப்பதனால்தான் கேரளாவில் ஏறக்குறைய பதினாறு தொகுதிகளுக்கு தங்களது வேட்பாளர் பட்டியலை அறிவித்து விட்டார்கள். மற்றபடி தெலுங்கானாவிலும் காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாகவும் வலிமையாகவும் உள்ளது. இதேபோன்று கர்நாடகாவிலும் காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாக உள்ளது. எனவே இப்பகுதிகளில் தங்களது வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி அறிவித்துவிட்டது. மற்ற மாநிலங்களில் தொகுதி பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு அடுத்தடுத்த கட்டங்களில் வேட்பாளர்களினுடைய பட்டியலானது அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் காங்கிரஸ் கட்சியினுடைய திருமதி பிரியங்கா காந்தியினுடைய பெயரும் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் திருமதி சோனியா காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் ராய்பரேலி தொகுதியில்
பல முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்.
அந்த தொகுதியில் தற்பொழுது பிரியங்கா காந்தி அவர்கள் நிறுத்தப்படுவார் என்று கூறப்பட்டது. எனவே அவரது பெயரும் இடம்பெறும் என காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பிரியங்கா காந்தியினுடைய பெயர் இடம்பெறவில்லை. சோனியா காந்தி அவர்கள் இனிமேல் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துவிட்டு மாநிலங்கள் அவையின் மூலமாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். எனவேதான் ராய்பரேலி தொகுதியில் பிரியங்கா காந்திக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு வழங்கப்பட்டால் பிரியங்கா காந்தி போட்டியிடும் முதல் தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும் என ஊடகங்கள் கருத்து தெரிவித்துள்ளது. இதேபோன்று கேரளா, தெலுங்கானா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கு அதிகரித்துள்ளதாகவும் இங்கு காங்கிரஸ் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாக இருந்தாலும் கூட கர்நாடகா மக்கள் பொது தேர்தலின் பொழுது அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சியையே ஆதரிக்கிறார்கள் என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. இதற்கான விடையை வரும் தேர்தல் தான் பதில் சொல்லும்.
இதேபோன்று உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் எண்பது மக்களவைத் தொகுதிகள் உள்ளது. இந்த மாநிலத்தில் அதிக இடங்களை கைப்பற்றுபவர்கள்தான் மத்தியில் ஆளும் கட்சியாக கோலோச்ச முடியும் என்ற நிலையும் இருந்து வருகிறது. எனவேதான் உத்தரப்பிரதேசத்தில் வலிமையாக உள்ள பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்காக உத்தரப்பிரதேசத்தின் மாநில கட்சியான சமாஜ்வாதி கட்சியுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்துள்ளது. இதேபோன்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் உத்தேவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியோடும் கூட்டணி அமைத்து வட இந்தியாவில் தனது செல்வாக்கை உயர்த்தி கொள்ள முற்பட்டுள்ளது காங்கிரஸ் கட்சி.
நன்றி.